சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விகளை பார்க்கலாம். தேவ ஆசீர்வாதம்ங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்கிறார் சப்ஸ்கிரைபரு. எம்ஐசி எலக்ட்ரானிக்ஸ் பற்றி சொல்லுங்கன்னு கேட்டிருக்காரு. எம்ஐசி எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் வந்து ஹைதராபாத்தை தளமாக கொண்ட ஒரு இந்திய நிறுவனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நிறுவப்பட்ட இந்த நிறுவனம் ரயில்வே சிக்னல், உயர்நிலை மின்னணு மற்றும் தொலைத்தொடர்பு உபகரணங்களை வடிவமைத்து தயாரிப்பதில் நிபுணத்துவம் பெற்றவங்களாக இருக்கிறாங்க. தொலைத்தொடர்பு மென்பொருளையும் உருவாக்கிட்டு வர்றாங்க. இவங்களுடைய தயாரிப்புகள் வந்து விளையாட்டு அரங்கங்கள், அப்புறம் வந்து போக்குவரத்து முனையங்கள் மற்றும் பொது காவல் அமைப்புகள் போன்றவற்றிற்கு பயன்பட்டு வருது. எம்ஐசி எலக்ட்ரானிக்ஸோட ஃபைனான்சியல் பார்க்கலாம். நிகர வருமானம் ஆண்டுக்காண்டு சென்ற ஆண்டு அறுபத்தொன்று புள்ளி எண்பத்தி நாலு கோடி, இந்த ஆண்டு பத்தொம்பது ஒம்பது புள்ளி எண்பத்தி மூணு கோடியாக நல்ல எண்பத்தஞ்சு சதவீதம் விழுந்திருக்கு. நிகர வருமானம் காலாண்டுக்கு பார்த்தோம்னா மார்ச் காலாண்டில் மூணு புள்ளி ஐம்பத்தி ஏழு கோடியாக இருந்திருக்கு. ஜூன் காலாண்டில் ஒன்று புள்ளி அறுபத்தி ஏழு கோடியாக நல்லா விழுந்துருச்சு. மறுபடியும் இப்போ இந்த செப்டம்பர் காலாண்டில் ரெண்டு புள்ளி பதினேழு கோடியாக கொஞ்சமாக அதிகரிச்சிருக்கு. ஆர்ஓஇ ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி சென்ற ஆண்டு வந்து ஐம்பது சதவீதமாக இருந்திருக்கு. இப்போ வந்து நாலு புள்ளி நாற்பத்தோரு சதவீதமாக நல்லா குறைஞ்சிருச்சு ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி. ஆர்ஓசிஇ பத்து புள்ளி நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஏழு புள்ளி நாற்பத்தொம்போதாக நல்லா குறைஞ்சிருச்சு ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு. அப்புறம் ஆர்ஓஏ ரிட்டர்ன் ஆன் அசட்டு போன வருஷம் வந்து நாற்பத்தி மூணு புள்ளி தொண்ணூற்றி மூணு சதவீதமாக இருந்தது, மூணு புள்ளி பதிமூணு சதவீதமாக நல்லா குறைஞ்சிருச்சு.